மைல்கல். Okay okay. Like sum மாதிரி எக்ஸாம்பிள் 7 + 6 = 4 + 8 இந்த மாதிரி கிக்கிமா. ம் பாலா அவ சொல்ல மாட்டா, ஓகேவா?
குட்டி
சொன்னா அடிப்பேன். குஷ்பு வருது. என்ன இவ மட்டும் மடியில படுத்திருக்கான்னு பாத்துக்கோங்க. இப்ப மேல படுத்தா ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா?
படுறா சொன்னா, படுறா சொன்னா.
இது பிளானை பாரு. சொல்லுவாங்க மைல்கல்லா எதுக்கு சாட் எத்தனை மைல் பண்ணியிருக்காங்கன்னு தெரியுமோ அப்படி கேட்குறாங்க சக்தி. ஏய் அவ தூங்கிட்டு இருக்கா, அவனை எழுப்பாத. நீ படுக்குதா இருந்தா படு. ஒன்றுக்கு ஒன்றும் இழைச்சது இல்லைம்மா எல்லாம். அவ்வளோதான், தூங்கி எந்திரிச்சாச்சு இவங்க. நீ அவள் வந்திருக்கா, அவ கூட விளையாடு போ. ரெண்டு பேரும் விளையாடுங்க போங்க. ரெண்டு பேரும் விளையாடுங்க. தூங்குறவங்களை எழுப்ப வேண்டாம். நீங்கள் ரெண்டு பேரும் உருளுங்க. ஐயோ எங்கே இருந்தது குஷ்பு? உங்கள் அம்மாட்டையா?
விளையாடி.
கிச்சனில் விளையாடிட்டு இருக்கா. உங்க ஆத்தா எங்க?
படுத்துடா.
சக்தி ப்ரோ நீங்க சொல்லுங்க. அவருக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது. வந்துட்டான் வந்துட்டான், பைய கிழிக்கிறது ஜெரி. என்ன பாப்பா பண்ற ஜெரிமா? இங்க பாரு எங்க ஏறி. ஏய் கீழே கீழே விழுந்துடாதீங்க, இறங்குங்க. நீ பாரு உன் புள்ள என் மடியில படுத்து. ஏன்டி உன் புள்ள பாரு என் மடியில படுத்திருக்கு, என்னன்னு கேளு. ஐயோ லாலிபப் பின்னாடியே போகுது. எங்கடி கூட்டு போற அவளை? கல கலன்னு இருக்கும் லொலாக்கினி. ஒரு பூனை காச்சும் பாலான்னு வச்சிருக்கலாம். எது பொம்பளை பூனை எது ஆம்பளை பூனைனே தெரியல. என்னத்த வைக்கிறது பாலான்னு? பொம்பளை பூனைக்கு பாலான்னு வச்சிடலாமா? அப்புறம் இங்க பாரு இங்க பாரு வந்துருச்சுடி. அது கத்துதான், அதனால வந்துருச்சு. அவங்க அம்மா கூப்பிட்றான்னு நினச்சிக்கிட்டு. எதுக்கு ஜெர்ரி அந்த மூளையை போய் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. இது பாரு இங்க பாரு, இதோ பண்ண போகுது. ஏய் கீழே இறங்கு, துட்டுக்கிட்டு போயிடாத, இறங்கு.
குஷ்பு இறக்கி துணியில போயிட்டு
நீ சுரண்டதை பார்த்தா பயமா இருக்கு. இறங்குடி அம்மா. என்ன பல்ல கடிக்கிறீங்க? சேட்டை பிடிச்ச பொண்ணு சார் மீனா சிஸ். ம் சேட்டை பிடிச்ச பையன். நான் எவ்வளோ குட் கேர்ள்னு எல்லாருக்கும் தெரியும்.
நான் நல்லதுக்கு தானே சொல்கிறேன். அப்புறம் பூனை பொம்பளை பூனையாக இருந்ததுன்னா அதுக்கு பாலான்னு வச்சுட்டு அப்புறம் நீங்கள் அதுக்கு சண்டை போட மாட்டீங்களா? அதுக்கு தான் சொல்கிறேன். பேக்கில் பிடிச்சி போடுங்க. சரவணன் துரை வாங்க. Like done, thank you. பேக்கில் பிடிச்சி போட்டுடலாமா? கத்தி ஊற குத்திடுவாளுங்க. ஆமாம் ஆமாம், குட் கேர்ள். ம் ம். என்ன வேணும்? என்ன வேணும் குஷ்பு? ஓடுது குஷ்பு கையை பார்த்தாவே. பயந்தாங்கோலி குஷ்பு. இதோ பாருங்க, குஷ்பு பேக் மேலே ஏறிட்டாங்க, இறங்கிட்டாங்க. இப்போ பாருங்க, அடிக்கிறது என்ன. கொண்டையில் தாளம்பூ, நெஞ்சிலே வாழைப்பூ, கூடையில் என்ன பூ குஷ்பு. ஏமா கீழ் விடுதுடா. So cute kittens, thank you. ஏம்மா உன்னாட்டம் பொம்பளை யாரடி, இந்த ஊரெல்லாம் உன் பேச்சு தானடி. அல்லி ரன்னி என் அருகில் வா நீ, முல்லையே ஆடவா முத்தம் ஒன்று போடவா. வீரத்தில் மன்னனே வெற்றியின் கண்ணனே, என்றுமே ரஜினி ரஜினி என் ரஜினி. ஒரு கோடி ஆண்களின் தலைவனே. என்னம்மா மா ஹெட்செட் போட்டுக்கம்மா. மின்னல் போல நீ வந்து நின்னா கூட்டம் கை தட்டுமே, கோடி பூக்கள் கொட்டுமே. குஷ்பு குஷ்பு குஷ்பு, என்ன குஷ்பு பண்ற? ஏய் இப்படிலாம் பண்ணீங்கன்னா நான் எப்படி கொடுப்பேன் அடுத்த வீட்டுக்கு அடாப்ஷனுக்கு? மேலே வந்து படுத்துக்கிறீங்க, மடியில் வந்து படுத்துக்கிறீங்க. ஐயே ஏய் ஏய் ஆ ம் பாத்தியா பாத்தியா? ஐயோ ஊசி வச்சு இறக்குறாடா. ஐயாப்பா கொடுத்துருவேன். ஏன்னா தூக்கிட்டு போங்கடா முதல்ல. பாருங்க பாருங்க பாருங்க, ஆட்டம் ஆரம்பிச்சு.